Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சமைச்சு முடிச்சிட்டிங்களா? சமைக்கிறீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வந்து டிஃபன் மட்டும் பண்ணேன். இப்போது காய்க்காரம்மா வந்திருக்காங்க. என்ன காய் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய் வாங்குறதுக்கு தட்டு எடுத்துகிட்டு போகிறேன். என்னென்ன காய் இருக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கருணக்கிழங்கு, இது என்ன சக்கரவர்த்தி கீரையா?
சக்கரவர்த்தி கீரை.
இது எப்படி நாளைக்கு பண்ண முடியாது.
ஏ
வேறு என்ன காய் இருக்குது? அவரைக்காய் எவ்வளோ?
அவரைக்காய் நூறுரூபா சூப்பராக இருக்குது.
அப்புறம் அது எவ்வளோ? க அந்த கொத்தவரங்காய்
கொத்தவரங்காய் இருபது.
அவ்வளோ வேணாம் எனக்கு.
ஏ அம்மா அது பிரிச்சே அது யாரும் பாரு அங்கே இல்லை.
அவ்வளோ வாங்கினா வேஸ்ட் ஆகிடும் கைக்காரம்மா எனக்கு. யாருக்காவது கொடு கொஞ்சம். போதும் எனக்கு, போதும் போதும்
யார் யாரும் யாரும் வாங்குறது இல்லை. டேய் பத்து ரூபாய்க்கு போதுமா?
போதும் எனக்கு, அதே போதும். ஆ போதும் போதும்.
சரிம்மா.
ம் ம்
என்னென்ன
கத்திரிக்காய் ஒரு பத்து ரூபாய்க்கு கொடு. ஆனால் இந்த சக்கரவர்த்தி கீரை கடைய தான் முடியும், பொரியல் பண்ண முடியாது.
கடி இருக்கா?
ஆமாம்.
சரி சரிங்கம்மா.
அவரைக்காய், அப்புறம் வெண்டைக்காய் இருக்குது நேற்று வாங்கினது. கத்திரிக்காய் ஒரு பத்து ரூபாய்க்கு போதும். கருணக்கிழங்கு எவ்வளோ?
கருணக்கிழங்கு ஐம்பது ரூபா.
என்னத்துக்கு ஐம்பது ரூபா?
ஐம்பது ரூபாடா அது. நீ ஒன்றும் கடையில் கூட கேட்டுட்டு காசு கொடுறாமான்னு அறுபது ரூபா சொன்னான்.
ம்
நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின்னு வந்தேன். சன
கொஞ்சம் சின்ன சின்னசாக இருக்கிறதாவே கொடு.
சண்டரிசி பத்து ரூபாய்க்கு போதுமா?
அதான் சொத்தை. ஆ பத்து ரூபாய்க்கு எனக்கு போதுமா? அதுவும் சொத்தை, ரெண்டுமே சொத்தை.
என்ன பண்ணுறது? எடப்பு
பாரு, இதுவுமே சொத்தையே. இந்தா.
அரை ரூபாய்க்கு போயிடும்.
ம் ம்
அரை ரூபாய்க்கு போகும்னு அவனே சொன்னான்.
அதில் இருக்கிறது வேணா கொடு, அந்த கவரில் இருக்கிறது.
ம் பார்க்குறேன் இரு. அது இது மானவன்
ம் ம் அது வேணாம். என்ன எல்லா காயும் சொத்தையாக கிடக்க?
அவன் சொல்லியே கொடுத்தானே பாப்பா, அரை ரூபாய்க்கு போகும், அறுத்து போட்டால் பாதி பாதி போகும்னு தான் சொன்னான்.
ஆ ஆ
நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
ம் அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கா?
ஆ சக்கரவள்ளி கிழங்கு அரை கிலோ நாற்பது ரூபா.
ம் அதெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல.
ம்
வேற என்ன இருக்குது? அவ்வளோதான்.
அவர் தானே, அவர் தான் மாணவன்.
அதை எடுத்துரு, ஒரு கிலோவை எடுத்துரு. இந்த அரை கிலோவை மட்டும் கொடு எனக்கு.
அது ஆ சரி சரி சரி
ம் ம் ஏன்னா வேஸ்ட் ஆகிடும் ஒரு கிலோ வாங்கினா எனக்கு.
இதுக்கு மாதிரி பண்ணிக்கிற பாப்பா.
அது என்ன பண்ணாலும் வேஸ்ட் ஆகிடுது கைக்காரம்மா.
ம்
ம் ம் போதும். ஏன் எடுத்துக்க வந்து என்ன பயமாக இருக்கா? வந்து எடுத்துக்க வேண்டியது தானே.
ஆனால் ருசி இருக்க மாட்டேங்குது காய்காரம்மா இந்த அவரைக்காய்.
ஆ
ருசியே இருக்கிறதில்ல. பிதுங்கம்பருப்பு குழம்பு வச்சு எப்படி இருக்கும்? ஆனால் இது மண் மாதிரியே இது நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
ஆ ம் இது ஆ தண்ணிக்காய் தண்ணிக்காய் தான்.
சீசனில் வராமல் இப்போ வரதுனாலையா? ஆ, அதனால தான் நான் வேணான்னுறது. ருசியே இருக்கிறதில்ல. பிதுக்கம்பருப்பு வச்சா கூட, பிதுக்கம்பருப்பு வச்சா எப்படி இருக்கும்?
நேத்தியா? ஆஹா.
அப்படியே ஊற்றி ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும்.
என் கும்முன்னு ஆ ஆ ஆ.
இது ரெண்டு நாள் வச்சா எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை.
ம்.
என்னடா இது இப்படி இருக்குது, கொட்டை ருசியும் இல்லை.
ஏ எப்படி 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 வச்சு இது திரும்ப?
பிதுக்கம்பருப்பு தான் அப்படியே வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் இது ப வணக்கி போட்டு தேங்காய் ஊற்றலை.
தேங்காய் ஊற்றக்கூடாது.
ம் சும்மா அப்படியே மிளகாத்தூள் தனியாத்தூள் எல்லாம் போட்டு பருப்பு போட்டு வணக்கிட்டு, ஆ அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு தான் வைக்கிறேன்.
தேங்காய் ஊற்று. ஆ ஆ ஆ தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி இது ஆ
ஆனாலும் ருசியே இல்லை.
ரெண்டு கத்திரிக்காய் என்ன உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு கா இதுன்னா.
ம் நான் அப்போ தான் யோசித்தேன், இது வந்து சீசன் இல்லாத டைமில் வரத்துனால தான் இந்த மாதிரி இருக்குது போல இருக்குது.
ம் ம் ம்.
அந்த கொட்டையே டேஸ்ட்டாக இருக்கும், வச்சு அவ்வளோ நல்லா ஊற்றி ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் இது ஆமாம், அந்த டைமில் வர காய்ங்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
அது வந்து பொங்கலாப்போ தை மாதம். இது தண்ணி. ஆ ஆ.
இது வந்து நல்லாயில்ல.
இது இப்போ தான் அதெல்லாம் செடி இப்போ தான்
ஆ, அதனால தான் நான் வேணாம் வேணான்னுறது. என்னத்துக்குடா இது செஞ்சும் பிரயோஜனம் இல்லாமல் என்னத்துக்குன்னு தான் வேணான்னுறது.
கொட்டை குழம்பு வச்சு நல்லா இருக்கிற பாப்பா.
ம், நீ என்ன சாப்பிட்ட?
வேறு ஒன்றும் என்ன சாப்பிடலையே.
ஆ, கொட்டை குழம்பு வச்சா நல்லாயிருக்குமா?
ம்.
அப்படின்னா அதுதான் வைக்கணும்.
அப்படியே பிதுக்காம கொட்டை இது கொட்டை கத்திரிக்காய் ரெண்டு முள்ளங்கிழங்கு ஒன்று அதெல்லாம் போட்டு கொட்டை குழம்பு வச்சேன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ அதான் அப்படி தான் வைக்கணும் இந்த வாட்டி.
ம்.
பிதுக்கும்பருப்பு பிதுக்கக்கூடாது.
பிதுக்குமாண்ணா
ம் ம் அது எப்படி இதுன்னு வச்சுட்டு சொல்கிறேன் உனக்கு.
நல்லா இருக்குண்டா. புளி கம்மியாக வச்சு தக்காளி எல்லாம் வச்சு அதை வணக்கி இது வேக வச்சு ஊற்றிருப்பாரு.
ம் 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 ம்
சூப்பராக இருக்கும்.
ஏதோ மழை நின்று போச்சம்மா. காலையிலேருந்து தூரின்னு கடைஞ்ச பிசு பிசு பிசுன்னு.
ஆ ஆ தம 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 தமான்னு வந்துச்சம்மா. அப்புறம் போய் கம்முன்னு.
அதுக்கே சோம்பேறித்தனமாக கும்முன்னு ஆகிட்டேன் நான்.
ம்.
என்ன பண்ணுறதுடாப்பான்னு. ஏதோ நின்று போச்சு பரவாயில்ல. இருந்தும் எவ்வளோ நாள் கேட்டு கேட்டு எங்கள் அம்மா எடுத்து கொடுக்கவே இல்லை எனக்கு நோன்பு.
ஆ எங்கள் அம்மா தான் ஆனால் வாங்கிட்டு வந்துட்டு ஓ ஆ
ம் ம் பார்த்தேன், ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தேன். டிவிஎஸில் ஒருத்தர் வருவார், அந்த வீட்டில் அந்த அம்மா கூப்பிடுவாங்க.
ஆ கோ காயிரா பாப்பான்னு கூப்பிட்றாரு பாரு, அங்கே வந்து நின்றுக்கிறாங்க நின்று அவர் தான்.
அப்பா ஆ அப்போன்னா அவர் தான் உங்கள் வீட்டுக்காரரு. நான் பார்க்குறேன் இன்னொரு நாள் பார்த்த வ வந்தால் பார்க்குறேன்.
ஏன் எங்கள் வீட்டுக்காரர் அவர் தான். பாரு பாரு பாரு.
ம் ம் வீட்டுக்காரன்னு சொன்னோடனே வெக்கம் வெக்கம் வந்துடுச்சு காய்க்காரம்மாக்கு.
ம் ம். இல்லை பாவம் ஏன்னா போய் ஆட்டே.
எத்தனை பசங்க காய்க்காரம்மா உனக்கு?
ஆ ரெண்டு ஆம்பளைக்கு ஒரு பொண்ணு.
எத்தனை பசங்க?
பொண்ணு தான் பெருசு.
ஆ, கல்யாணம்.
பொண்ணு பொண்ணு கூலி நாள் தான் செய்கிறாரு. மேஸ்திரி வேலைக்கு போகிற மாதிரியும் கால் அடிபட்டு தான் அவங்க இப்போ ஒரு வருஷமாக போகிறத
ஆ, என்ன சொல்கிற காய்க்காரம்மா, மேஸ்திரிங்களுக்கு தான் நல்ல காசே.
உளுந்து இந்த பாரு இது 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 இந்த இது இந்த ஆணி இந்த இது இப்படி அடிக்கிறாங்களே அந்த இது ஏற்றி இங்கே வந்துட்டு காலில் பிடிங்கிட்டு
ம் ம் ஐயோ. ஆ
இந்த கறியை அறுத்து பாருங்க வச்சுக்கிறாங்க. இந்த அடிக்குது.
ஆ
இங்கே தான் அங்கே இந்த பால்டா இருக்குதுல்ல, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது பாரு, பெட்கேம்மா அது.
ஆ ஆ ஆ
எல்லாம் போசி நேக நெட்டு நான் இப்போ நான் நாங்கள் போட்ட நேகா போட்ட நேகா எல்லாம் போசி அப்பத்தில் அந்த ப பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணி இப்போ இப்போ ஒரு அவ்வளோ தொலைவு நடந்தானா இந்த லாடி ஊற்றிது இந்த கறி உனக்கு நீ
பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. ம் அரை கிலோ காய்.
எங்களுக்கெல்லாம் செமிசு நீ தானே போ இது எவ்வளோ நேரம் வச்சுக்குவ?
ம் ம்
ஆ ஆ ஆ குட்டியம்மா மாட்டு.
இருக்கு இது. ஆ பொட்டு. எத்தனை மாடு வச்சுருக்க?
ஓ இப்போ தான் கண் கூட்டிக்கிறேன் பொங்கலா போ நீ போய்.
ஆ ஆ அவ்வளோதான், காய்க்காரம்மா கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. பூ இன்றைக்கி என்ன ஒரு பூ தாங்கிற மாதிரி இருக்குது. பூ கிடைக்கலையா? ஒரு ஒன்று தான் கிடச்சிச்சா?
ஏன் உனக்கு போய் ரோஸ் வச்சுட்டு உனக்கு போய்.
ஆ சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்க்காரம்மா காய் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் போய் வேலையை பார்க்குறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க. ஓகேவா? ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.